Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சத்குருநாதா. பாபாவினுடைய சேஜ் ஆரத்தி, அதாவது இரவு ஆரத்தி. இதில் ஓவாலு ஆரத்தி மாஜா சத்குருநாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பாடல், துக்காராம் மகராஜ் எழுதின பாடல். ஸோ அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல முதல் பாடல் இது. 55வது பக்கம் எடுத்துக்கோங்க. இந்த பாடலை கற்றுப்போம். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத்மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். ஜெய் சத்குருநாதா. பாபாவினுடைய சேஜ் ஆரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான அற்புதமான பாடுறதுக்கு ரொம்ப எளிமையான பாடல்கள் கொண்டது இரவு ஆரத்தி, சேஜ் ஆரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரத்தி. அதில் இப்போ நம்ம முதல் பாடலை வந்து நம்ம பாபாவுடைய அருளால் கற்றுக்க போகிறோம். இன்ச்சு டு இன்ச்சாக முதல்ல கற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் முழுமையான பாடலை வந்து நம்ம பாட இருக்கோம். ஆகையினால ஐம்பெரும் தத்துவ ஆரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரத்தி. இதை பாடலை வந்து துக்காராம் மகாராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஜ் வந்து எழுதியிருக்கார். அது அவர் வந்து ஒரு 12 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு உயர்ந்ததான மகாத்மா. ஸோ அந்த மகாத்மா எழுதிய ஓவாலு ஆரத்தி மாஜா அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலை இப்போ நம்ம வந்து கற்றுக்க போகிறோம் குரு கிருப்பையால். சாய்ராம். ஓவாலு ஆரத்தி மாஜா சத்குருநாதா மாஜா சாயிநாதா பாஞ்சாங்கி தத்துவாஞ்சா தீபலாவிலாஹாதா. இதுக்கு என்ன ஃபஸ்ட்டு தமிழ் அர்த்தம் அப்படின்னா, ஓ என் சத்குருநாதா, என் உடல்ல 5 தத்துவங்களை திரிகளா போட்டு பிரகாசமான தீபத்தை ஏற்றி உங்கள் புகழ்பாடி ஆரத்தி செய்கிறேன் அப்படின்றது அர்த்தம். இப்போ இதை இன்ச்சு டு இன்ச்சா. ஓவாலு ஆரத்தி மாஜா சத்குருநாதா மாஜா சாயிநாதா. ஓவாலு ஆரத்தி மாஜா சத்குருநாதா மாஜா சாயிநாதா. பாஞ்சாங்கி, பாஞ்சாங்கினா பஞ்சாரத்தி அப்படின்னு அர்த்தம். பாஞ்சாங்கி தத்வாஞ்சா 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 தீபலா விலா ஆத்தா, தீபலா விலா ஆத்தா அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதை வந்து பாடுறேன்.
ओवालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा पांचांगी तत्वांच्या दीप लाविला हाता निर्गुणासी स्थिती कैसी आकारा आली बाबा आकारा आली सर्वांकडी परुणे उरली साई माऊली ओवालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा पांचांगी तत्वांच्या दीप लाविला हाता. இதுக்கு என்ன ஃபஸ்ட்டு தமிழ் அர்த்தம்னா, பாபா வடிவமில்லா மூலாதாரத்தில் இருந்து சாயி வடிவம் எடுத்த நீங்கள் பிரபஞ்சம் முழுதும் சாயி அன்னையாக வியாபித்துள்ளீர்கள். ஓ என் சத்குருநாதா, என் உடலில் 5 தத்துவங்களை திரிகளாக போட்டு பிரகாசமான தீபத்தை ஏற்றி உங்கள் புகழ் பாடுகிறேன் அப்படின்றது அர்த்தம். இப்போ இதை இன்ச்சு டு இன்ச்சா கற்றுப்போமா? நிர்குணாசி, சகுனம் நிர்குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சகுனம் அப்படின்னா உருவத்தோடு இருக்கிறது, நிர்குணம்னா உருவம் இல்லாதது. நிர்குணாசி ஸ்திதி கைசி, அதாவது நிர்குணத்திலேருந்து சகுன சுரூபத்துக்கு பாபா வந்து உருவம் தரித்து வந்திருக்கார். ஆகையினால நிர்குணாச்சி ஸ்திதி கைசி, ஸ்திதி அந்த உயர்ந்த ஸ்திதியிலேருந்து பகவான் வந்திருக்கார். நிர்குணாச்சி ஸ்திதி கைசி ஆகாரா ஆலி, பாபா ஆகாரா ஆலி. நிர்குணாசி ஸ்திதி கைசி ஆகாரா ஆலி பாபா ஆகாரா ஆலி சர்வாங்காடி பருணி உரளி சாயி மாவுலி. மாவுலினாலே அம்மா அப்படின்றது அர்த்தம், அன்னையே படித்தோம் இல்லையா? சருவாங்கடி சருவாங்கடி பருணி உரளி சாயி மாவுலி. இப்போ இந்த கீழே இருக்கிற ஓவாலு ஆரத்தி தான் மேலே நம்ம முதல்ல பாடியது. ஸோ அது ஒவ்வொரு பாடல் பாடும் பொழுதும் கீழே அந்த வரிகள் வரும். ஆகையினால கீழே இருக்கிறத நம்ம ஆல்ரெடி சொல்லி கொடுத்துட்டோம், மேலே கொடுக்குறத இப்போ நம்ம பாடுவோம். நிர்குணாச்சி ஸ்திதி கைசி ஆகாரா ஆலி. எங்கே முடிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த முடிக்கிற இடத்துல ஒரு பேனா வச்சுருந்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கோங்க. நிர்குணாச்சி ஸ்திதி கைசி ஆகாரா ஆலி பாபா ஆகாரா ஆலி சர்வாங்கடி பரோனி உரளி சாயி மாவுலி ஓ வாலு ஆரதி மாஜா சத்குருநாதா माझा साईनाथा पांचांगी तत्वांचा तीपला विलाहाता रजतम सत्वती के माया प्रसवली बाबा माया प्रसवली मायेची या पोडी कैसी माया उद्भवली ओ वालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा பாஞ்சாங்கி தத்வாஞ்சா தீபலா விலாஹாதா. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, ரஜசு தமசு சத்வம்னு சொல்லக்கூடிய மூன்று குணங்கள் பகவான் மாயை சுரூபமாக நமக்குள்ள படைச்சிருக்கார். ஆகையினால ரஜ தம சத்வ குணங்களால் மாயை இவ்வுலகில் பரவியது. அது என்னையும் பற்றி கொண்டது. இந்த மாயையில் சிக்கிய எனக்கு உங்கள் மீது அன்பு எப்படி வந்தது? அதுவும் உங்கள் அருளால் தான் வந்தது. ஏ சத்குருநாதா, என் உடலின் ஐந்து தத்துவங்களை திரிகளாக போட்டு பிரகாசமான தீபத்தை உங்கள் புகழ்பாடி ஆரத்தி செய்கிறேன் அப்படின்றது அர்த்தம். இப்போ இன்ச்சு டு இன்ச்சா ரஜ தம சத்வ திகே, ரஜ தம சத்வ திகே மாயா பிரசவலி பாபா மாயா பிரசவலி மாயே சியா போடி கைசி. மாயே சியா, மாயே சியான்னு சொல்லலாம். மாயே சியா போடி கைசி மாயா உத்பவலி, மாயா உத்பவலி. நான் மாயைன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் ஆழ்ந்திருக்கேன். ஆனாலும் உங்ககிட்ட எப்படி நான் வந்தேன்? அது உங்கள் கிருபை தானே பாபா அப்படின்றது அர்த்தம். ரஜதம சத்துவதி கே மாயா பிரசவலி. எங்கே முடிக்கிறேன்னு பார்த்துக்கிறீங்க இல்லையா? நோட் பண்ணிக்கோங்க. ரஜதம சத்துவதி கே மாயா பிரசவலி பாபா மாயா பிரசவலி மாயே சியா போடி கைசி மாயா உத்பவலி ஓ வாலு ஆரதி மாஜா சத்குருநாதா மாஜா சாயிநாதா पांचांगी तत्वांचा तीपला विलाहाता सप्त सागरी गैसा केला केल मांडिला बाबा केल मांडिला केलो निया केल अवका विस्तारा केला ओ वालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा பாஞ்சாங்கி தத்வாஞ்சா தீபலா விலாஹாதா. ஃபஸ்ட்டு இதுக்கான அர்த்தத்தை பின்பக்கம் தமிழில் இருக்குது, அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
என்னவா, நீங்கள் ஏழு கடல்களை தாண்டியும் உங்கள் திருவிளையாடல்களை பக்தர்களுக்காக நடத்துகிறீர்கள். உங்கள் அற்புதங்கள் பிரபஞ்சத்தின் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்கச் செய்கிறீர்கள். ஓ என் சத்குரு சாய்நாதா, என் உடலின் ஐந்து தத்துவங்களை திரிகளாக போட்டு பிரகாசமாக தீபத்தை ஏற்றி உங்களுக்கு புகழ்பாடி ஆரத்தி செய்கின்றேன் அப்படின்றது வந்து அர்த்தம். ஸோ இதை இப்போ இன்ச்சு இன்ச்சு டு இன்ச்சாக நம்ம கற்றுப்போம். சப்த சாகரி கைசா கேலா கேல மாண்டிலா. சப்த சாகரி கைசா கேல மாண்டிலா பாபா கேல மாண்டிலா. சப்த சாகரி கைசா கேல மாண்டிலா பாபா கேல மாண்டிலா. கேலோனியா கேல அவகா விஸ்தாரா கேலா. கேலோனியா கேல அவகா விஸ்தாரா கேலா. சத்த சாகரி கைச கேல கேல மாண்டிலா பாபா கேல மாண்டிலா. கேலோனியா கேல அவகா விஸ்தாரா கேலா. திரும்பவும் பாடுறேன். சப்த சாகரி கைசா கேல கேல மாண்டிலா பாபா கேல மாண்டிலா. केलोनिया केल अवका विस्तारा केला. वो वालू हारती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा. पांचांगी तत्वांचा ती विलाहाता. ब्रह्मांडीची रचना कैसी दाखविली डोला बाबा दाखविली डोला. तुका मने माझा स्वामी कृपालू पोला. ओ वालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा. पांचांगी तत्वांचा ती पला विलाहाता. ஃபஸ்ட் இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, பிரம்மாண்ட இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி அதில் ஜீவராசிகளை எல்லாம் படைத்து அதை நீங்கள் எனக்கு இவ்வுலகத்தின் கண்களுக்கு காண்பித்தீர்கள். துக்காராம் சொல்கிறேன், நான் சொன்னேன் இல்லையா, துக்காராம் மகாராஜ் தான் இதை எழுதின்னு இருக்காருன்னு, அவருடைய பேர் வருது பாருங்க, துக்காராம். இங்கே துக்காமனேன்னு வரும், சரிங்களா? ஆரத்தியில் துக்காமனேன்னு வரும். துக்காராம் சொல்கிறேன், என் கடவுள் எளிமையானவர், கருணையானவர். ஓ சாயி சத்குரு நாதா, என் உடலின் ஐந்து தத்துவங்களை திரிகளாக போட்டு பிரகாசமான தீபத்தை ஏற்றி உங்கள் புகழ்பாடி ஆரத்தி செய்கிறேன்றது அர்த்தம். இப்போ இதை இன்ச்சு இன்ச்சா கற்றுப்போமா? பிரம்மாண்டீச்சி ரச்சனா கைசி. பிரம்மாண்டீச்சி ரச்சனா கைசி. பிரம்மாண்டீச்சி பிரம்மா டீச்சி, அதில் என்ன இருக்கு இல்லையா, இந்த பிரம்மான டீச்சி ரச்சனா கைசி தாக்கவிலி டோலா பாபா தாக்கவிலி டோலா तुका मने माझा स्वामी कृपालू पोला. तुका मने माझा स्वामी कृपालू पोला. ब्रह्मांडीची रचना कैसी दाखविली ढोला बाबा दाखविली ढोला. तुका मने माझा स्वामी कृपालू पोला. ओवालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा पांचांगी तत्वांचा दीप लाविला आता. ब्रह्मांडीची रचना कैसी दाखविली ढोला बाबा धाकविली डोला. तुका मने माझा स्वामी कृपालू पोला. ओवालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा पांचांगी तत्वांचा दीप लाविला हाता. அவ்வளோதான் பாபாவுடைய இந்த சேஜ் ஆரத்தியில் முதல் பாட்டு சொல்லி கொடுத்தாச்சு. இதனுடைய அர்த்தங்களையும் சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ இந்த முழு பாடலை வந்து பாபாவோட அருளால் பாடுவோம். இப்படி பாடும் பொழுது எந்தெங்கெங்கெல்லாம் வரிகள் சேர்க்கப்பட்டிருக்கு, கோர்க்கப்பட்டிருக்குன்றதை நீங்கள் தான் உன்னிப்பாக கவனமாக நோட் பண்ணிக்கணும். சாய்ராம். இப்போ பாடுறேன், எல்லாரும் அதை கவனமாக பின்பற்றுங்க. ओवालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा पांचांगी तत्वांचा दीप लाविला हाता. निर्गुणाची सिद्धी कैसी आकारा आली बाबा आकारा आली. सर्वांकडी परुणी उरली साई माऊली. ओवालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा पांचांगी तत्वांचा दीप लाविला हाता. रजतम सत्वती के माया प्रसवली बाबा माया प्रसवली. मायेची या पोडी कैसी माया उद्भवली. ओवालू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा पांचांगी तत्वांचा ती लाविला हाता. सप्तसागरी कैसा केल मांडिला बाबा केल मांडिला. केलोनिया केल अवका विस्तारा केला. ओवाळू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा. पांचांगी तत्वांचा दीप लाविला हाता. ब्रह्मांडीची रचना कैसी दाखविली डोला बाबा दाखविली डोला. तुका म्हणे माझा स्वामी कृपालू पोला. ओवाळू आरती माझा सद्गुरुनाथा माझा साईनाथा. पांचांगी तत्वांचा दीप लाविला हाता.
அவ்வளோதாங்க. அடுத்த பாடல் வந்து ஆரத்தி ஞானராஜா மகா கைவல்ய தேஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரொம்ப சூப்பரான ஒரு பாடல். ஞானேஸ்வர் மாவலி, பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச மகாத்மா ஞானேஸ்வர், 12வது நூற்றாண்டில் வாழ்ந்த மகான். அவருக்கு எடுக்கக்கூடிய அதே ஆரத்தியை தான் பாபாவுக்கு நம்ம எடுக்கிறோம். அதாவது இந்த ஆரத்தி ஞானராஜாங்கிறது ஞானேஸ்வர் மாவுலிக்கு டெய்லி ஆலந்தின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்தில் பாடக்கூடிய பாட்டு. அதே பாடலை தான் அன்னை ராதாகிருஷ்ணமாயி பாபாவோட பக்தர்களோடு கலந்து கொண்டு பாபாவுக்கு எடுக்க வச்சாங்க. ஸோ அந்த பாடல்களை தான் நம்ம நாளைக்கு கற்றுக்க போகிறோம் பாபாவுடைய அருட்பெரும் கருணையினால். ஆகையினால நம்ம கற்றுப்போம். ஸோ சொல்லி கொடுத்ததை வச்சு நீங்கள் கொஞ்சம் கவனமாக எல்லாத்தையும் நோட் பண்ணி பாடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கடைசியில் இந்த சப்த சாகரி கைசா கேலமாண்டிலா பாபா கேலமாண்டிலான்னு அடியன் பாடணும் பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஒரு சின்ன கன்ஃபியூஸு என்னென்னா, சப்த சாகரி கைசா கேலமாண்டிலா பாபா கேலமாண்டிலா அப்படின்றது இந்த வார்த்தைகளுடைய டிஃப்ரென்ஸை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சப்த சாகரி கைசா கேலமாண்டிலா இப்போ பாடுறேன். சப்த சாகரி கைசா எங்கே இழுக்கிறேன் பாருங்க. சப்த சாகரி கைசா கேலமாண்டிலா பாபா கேலமாண்டிலா. கேலோனியா கேல அவகா விஸ்தாரா கேலா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப வாக்கில் நல்லா வரும் இந்த ஆரத்தி. ஸோ அதனால் சொல்லி கொடுத்தாச்சு, அதனுடைய அர்த்தங்களையும் சொல்லி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பாடி கற்றுக்குங்க. ஸோ நாளைக்கு வகுப்பில் நம்ம வந்து இரண்டாவது பாடலான ஞானராஜ ஆரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலை நம்ம கற்றுப்போம். ஓம் சாய்ராம்.